இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Theni மாவட்டம் போடி நாயக்கனூர் அருகே பரமசிவன் மலைக்கோவிலில் கொடிமரம் நடும் நிகழ்ச்சிக்கு அறநிலையத்துறை அதிகாரி தாமதமாக வந்ததால் பக்தர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பரமசிவன் மலைக்கோவிலில் கும்பாபிஷேக பணி நடைபெற்று வரும் நிலையில் கொடிமரம் வைக்கும் உற்சவம் நடைபெற்றது. இதையொட்டி தேக்கு மரத்தாலான 33 அடி உயர கொடிமரம் போடி பெரியாண்டவர் கோவிலில் இருந்து ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. கொடிமரம் ஏற்றுவதற்கு தயாரான நிலையில் அறநிலையத்துறை அதிகாரி அன்னக்கொடி 3 மணி நேரம் தாமதமாக வந்ததால் பக்தர்கள் அவரிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கொடி மரத்திற்கான பள்ளத்தில் பதிக்கப்படும் தங்க காசு, செப்பு தகடுகள், நவரத்தின கற்கள் எடை போடப்பட்டு முறையான அனுமதி வழங்க வேண்டும் என்பதால் தாமதம் ஏற்பட்டதாக அறநிலையத்துறை அதிகாரி விளக்கம் அளித்தார். வடலூர் சத்திய ஞான சபையில் பக்தர்களுக்காக தானமாக வழங்கப்பட்ட அரிசி மூட்டைகள் மழையில் நனைந்து வீணாகும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்திய தர்மசாலை மற்றும் சத்திய ஞான சபையில் நாள்தோறும் 3 வேளையும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காக அரிசி, காய்கறிகள், மளிகை பொருட்கள் உள்ளிட்டவற்றை பக்தர்கள் தானமாக அளித்து வருகின்றனர். அவ்வாறு தானமாக பெறப்பட்ட அரிசி மற்றும் மளிகை பொருட்கள் போதிய பராமரிப்பு இல்லாமல் உள்ளது. குறிப்பாக அரிசி மூட்டைகள் மழையில் நனைந்து வீணாகும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் மூட்டைகளில் புழுக்கள் பிடித்து சுகாதாரமற்ற முறையில் உணவுப் பொருட்கள் வைக்கப்பட்டு இருக்கும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.